ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னடா இப்படி ஆயிடுச்சேன்னு சொல்லிட்டு ஒரு கட்டிங்கில் தான் என்ன தப்பு பண்ணேன்னு சொல்ல போகிறேன். இப்போ நான் தைச்சிட்ருக்கேன் பாருங்க, அந்த சுடிதார் கிடையாது, அது வேறு ஒரு சுடிதார். அது என்னால் வீடியோ எடுக்க முடியல. தப்பு பண்ண பிறகு தான் நமக்கே தெரியும். அதுக்கப்புறம் தான் அது வந்து ஒரு சுடிதார் செட்டு தான். அன்றைக்கி வீட்லேயும் சரியான டென்ஷன் எனக்கு. சரின்ட்டு அது அர்ஜென்ட்டு, அந்த சுடிதார் வந்து அர்ஜென்ட்டு. நான் என்ன பண்ணிட்டேன், பேண்ட்டு கிளாத்து கொடுத்ததை போய் டாப்பாக மென்ஷன் பண்ணி வெட்டிட்டேன். வெட்டிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் அந்த டா இன்னொரு கிளாத் எடுத்து போடுறப்ப அப்போ தான் அதுதான் டாப் கிளாத்துன்னு எனக்கு தெரிஞ்சுது. ஏன்னா கொஞ்சம் தான் டிசைன் கொடுத்துருந்தாங்க, அது உள்ளே இருந்தது எனக்கு தெரியல. ஏன்னா அந்த நம்ம ஏற்கனவே டென்ஷனில் இருக்கேமே, ஸோ அதனால் எனக்கு தெரியல. அப்புறம் சரின்ட்டு என்னடா பண்ணுறது, இப்போ பேண்ட்டு கிளாத்தை போய் நம்ம இதாக டாப்பாக வெட்டிட்டோமே, இப்போ இந்த கிளாத்து போய் நம்ம எங்கே எடுக்க முடியும், நம்ம கடையில் போய் எந்த கடையில் போய் தொலைவுறது, இந்த கஸ்டமர் எங்கே போய் எடுத்தாங்க நமக்கு எதுவும் தெரியாது. இப்போ என்ன பண்ண, அவங்கக்கிட்ட கேட்கவும் முடியாது. இப்போ என்னடா பண்ணுறது, நமக்கு போய் மறுபடி கையில் காசு போட்டுட்டா நமக்கும் நஷ்டம்தான். நம்ம தைக்கிற கூலியும் இல்லை, நம்ம கிளாத்து இப்போ காசு போட்டு அது எப்படியும் ஒரு அறுநூத்தம்பது ரூபா எழுநூறுவா அந்த மாதிரி வரும். அதுவும் நம்ம கை காசு போட்டு தான் நம்ம எடுக்கிற மாதிரி ஆயிரும். இந்த தப்பை இனிமேல் நம்ம பண்ணவே கூடாது. நம்ம வீட்டில் நம்ம டென்ஷனாக இருக்கோம் அப்படின்னா கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு ஒரு அரை மணி நேரம் ஆனாலும் பரவாயில்ல, கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகுங்க. ஏன்னா பிகினர்ஸாக பிகினர்ஸாக இருக்கும் முக்கால்வாசி நம்ம தப்பு வரும். இது மற்ற டெய்லராக இருந்தாலும் அந்த டைமில் சில இந்த மாதிரி டென்ஷனோட போய் ஏதாவது பண்ணாங்கன்னா எவ்வளோதான் நம்ம சர்வீஸில் இருந்தாலும் ஏதோ ஒரு மிஸ்டேக் வந்துடும். அதனால் டென்ஷனோடு போய் கட் கத்திரிக்கோலே கையில் எடுக்க வேண்டாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஓ, நான் தான் அப்படி பண்ணேன், எல்லோரும் அப்படி பண்ணுவாங்க அப்படின்லாம் நான் சொல்ல வரல. அது இன்னும் நல்லா பர்ஃபெக்டாக பண்ணுறவங்களாம் பண்ணுவாங்க. நான் இவ்வளோ டென்ஷனில் வந்து இந்த தப்பு பண்ணிட்டேன் அப்படின்றது தான் எனக்கு ஒரு இது. ஏன்னா கொஞ்ச நேரத்தில் நமக்கு நம்ம கை காசும் போயிருக்கோம், நமக்கு கை நஷ்டமும் ஆயிருக்கும், நம்ம தைச்ச கூலியும் வந்திருக்காது. அப்படின்றப்ப நமக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். அந்த கஸ்டமருக்கும் நம்ம பதிலும் சொ அந்த கஸ்டமருக்கும் நம்ம பதிலும் சொல்ல முடியாது. அப்புறம் என்ன பண்ணிட்டேன், அந்த டாப்பை மறுபடியும் பேண்ட்டு கிளாத்தாக உருவாக்கி மற்ற கிளாத்தும் எடுக்கல, எதுவும் எடுக்கல. அந்த டாப்பை வெட்டினது ஏன்னா அவங்க பெரிய சைஸு, அதுதான் எனக்கு ஒரு நல்லது நல்ல விஷயமும் போச்சு. அவங்க பெரிய சைஸு, அதனால் பேண்ட்டை மறுபடியும் அந்த பேண்ட்டை மறுபடியும் மடித்து மறுபடியும் அதையே காலாக எல்லாம் கரைச்சி விட்டு, ஏன்னா கொஞ்சம் நம்ம சுருக்கத்துக்கு ஜாயின் போடுவோம் பாருங்க, அது மாதிரி கொஞ்சம் ஜாயிண்ட் வர மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா எப்போவுமே நார்மலாக பெரிய சைஸ்க்கெல்லாம் வந்து நம்ம ஜாயின் போட்டு தான் தைப்போம். அதே மாதிரி சைடில் கொஞ்சம் ஜாயின் போடுற மாதிரி ஆயிடுச்சு, பட்டிக்கு கொஞ்சம் ஜாயின் போடுற மாதிரி ஆயிடுச்சு. நல்லதாக போச்சுப்பா அப்படின்னு நினச்சி மனசில் கொஞ்சம் அப்போ தான் ரிலாக்ஸ் ஆச்சு. இதே மாதிரி தப்பா பிகினர்ஸ் ஆகிய நீங்களும் இப்படி பண்ணிடாதீங்க. ஸோ நான் சொன்னது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.